அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக் காலேஜிலிருந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக் காலேஜ்லேருந்து mechanic triple E, ECE, mechanical lab assistant, mechanic civil lab assistant போன்ற வேக்கன்சி வந்து இன சுழற்சி அடிப்படையில் வேக்கன்சி வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸ்கில் அசிஸ்டன்ட் போன்ற பணியிடங்கள். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டோர் கீப்பர் 2 வேக்கன்சி வந்து இருக்குது. ஜென்ரல் ப்ரையாரிட்டிக்கு, அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கீங்கன்னா உங்களுக்கும், அதே மாதிரி எம்பிசி டிஎன்சியாக இருக்கீங்கன்னா ஒரு வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஸ்டோர் கீப்பருக்கு 2 வேக்கன்சி அலாட் பண்ணியிருக்காங்க. junior assistant போஸ்டிங்க்கு ஒரு வேக்கன்சி. இது யார் அப்ளிகேஷன் போடலான்னா எஸ்சிஏல உமன் கேண்டிடேட்டாக இருக்கீங்க, விடோ கேட்டகரியில் வரீங்கன்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். டைபிஸ்ட் ஒரு வேக்கன்சி இருக்குது. டைபிஸ்ட்டில் ஒரு வேக்கன்சி வந்து யாருக்குனாக்க பிசி அதர் தென் பிசிஎம் முஸ்லீம் கேண்டிடேட்டாக இருக்கீங்கன்னா டைப்ரைட்டிங் போஸ்டிங்க்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ரெக்கார்ட் கிளர்க் 2 வேக்கன்சி இருக்குது. ஜென்ரல் ஒரு வேக்கன்சி, எஸ்சிஏ உமன் விடோ கேட்டகரியில் வரவங்க விண்ணப்பிக்கலாம். office assistant ஒரு வேக்கன்சி, ஜென்ரல் கேட்டகரி. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா பழனியாண்டவர் திருக்கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 17 வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுதோ அந்த பதவிக்கு நீங்கள் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்ப படிவத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் மூலியமாக தான் அப்ளிகேஷன்ஸ் வந்து போட முடியும். ஸோ இணையதளம் வாயிலாக மட்டுமே பதிவு செய்யப்பட வேண்டும். பதிவு செய்யப்பட்ட விண்ணப்பங்களை டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணியிருப்பீங்களா, ஆன்லைன் மோடில் வந்து அப்ளிகேஷன் போட்டதை டவுன்லோட் பண்ணி செல்ஃப் அட்டாச்சு சைனோட ப்ளஸ் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ எப்படி அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் ஃபில் பண்ணும் அப்படின்றத உங்களுக்கு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இதான் அதனுடைய அப்ளிகேஷன் ஃபார்மு, அருள்மிகு பழனியாண்டவர் பாலிடெக்னிக் காலேஜுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவம் இதுதான். சூஸ் the file கொடுத்துருக்காங்க. அப்லோட் your choose என்னன்னு சொல்லி உங்கள் ஃபோட்டோஸ் வந்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். ப்ளஸ் உங்களுடைய விண்ணப்பதாரருடைய எண் அவங்களே கொடுத்துருவாங்க. உங்களோட name, date of birth, age, அப்புறம் உங்களுடைய விண்ணப்பிக்கக்கூடிய பதவியின் பெயர்னு சொல்லிட்டு என்னென்னு சூஸ் பண்ணணும். ஸோ இதில் என்ன போஸ்டிங் விண்ணப்பிக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி அதை நீங்கள் கிளிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். மேலாக ஃபீமேலாக உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ், அட்ரஸ் எல்லாமே வந்து ஃபில் பண்ண, மொபைல் நம்பர், ஆதார் நம்பரு, அப்புறம் உங்களுடைய கல்வி தகுதி என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ண, 12th degree என்ன முடிச்சிருக்கீங்க, டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க, அதுக்கான சர்டிஃபிகேட்ஸு, எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்திருக்கீங்க, எவ்வளோ எந்த வருஷம் முடிச்சிங்கன்னு மென்ஷன் பண்ணோம். வேறு ஏதாவது டெக்னிக்கல் கோர்ஸ் எடுத்து படிச்சிருக்கீங்க, குவாலிஃபிகேஷன் இருக்குது, டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கீங்க, கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குது அப்படின்னா, அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இருக்குன்னா மறக்காமல் கொடுத்துருங்க. பிற தகுதிகள் ஏதாச்சும் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா மறக்காமல் அதையுமே மென்ஷன் பண்ணி எழுதிட்டு பிளேஸ் அண்ட் டேட் மென்ஷன் பண்ணி உங்களோட சிக்னேச்சர் போட்டணும். அப்புறம் உங்களோட நேமு, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரிஜிஸ்டர் கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் சர்டிஃபிகேட்ஸை அப்லோட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணதை ஒரு பிரிண்ட் அவுட் போடணும். இந்த இப்போ ஆன்லைனில் பதிவு பண்ணீங்க இல்லையா, ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அந்த பதிவு பண்ணதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிண்ட் அவுட் போட்டுட்டு என்ன பண்ணணுன்னா, அவங்க கொடுக்கப்பட்டுள்ள அட்ரஸ்க்கு உங்களுடைய ஜெராக்ஸ் காப்பியோட செல்ஃப் அட்டாச்சு சைனோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணுன்னா, ஃபஸ்ட்டு ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதை பிரிண்ட் அவுட் போட்டு சைன் பண்ணிவிட்டு செல்ஃப் அட்டாச்சு சைனோட எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே TC, mark sheets, Aadhaar card, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, எக்ஸ்பீரியன்ஸு, அப்புறம் உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன்ஸ் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா டைப்ரைட்டிங் என்ன இருக்குன்னா அதையுமே ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிவிட்டு தாளாளர் அருள்மிகு பழனியாண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரி, பழனி 64624601, திண்டுக்கல் மாவட்டம் என்ற முகவரிக்கு வரக்கூடிய மார்ச் 20ஆம் தேதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய விண்ணப்பங்களை வந்து தபால் மூலிமா ஈவினிங் 5:30க்குள்ளே வந்து செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட் கவரில் நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்றது மேலே வந்து விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர்னு போட்டுட்டு, ஒருவேளை நீங்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்னா junior assistant வந்து மென்ஷன் பண்ணுங்கள், இல்லை டைபிஸ்ட்னா டைபிஸ்ட்டுன்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஒருத்தர் ஒவ்வொரு அப்ளிகேஷன் தனித்தனி தான் போடணும், எல்லாமே ஒன்றா சேர்த்து போட்டுறாதீங்க. ஓகேங்களா? ஸோ யாராவது இந்த குவாலிஃபிகேஷனில் இருக்காங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த சேனலை, வேலை வழிகாட்டி சேனலை ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தெரிஞ்சுங்க யாராவது இருக்குன்னா மறக்காமல் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.